கொஞ்சம் சிம்பிளாக நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்து அரைக்கலாம் தேவையில்லை, டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்புறமா இந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சீரகம், சோம்பு கால் ஸ்பூனு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா, ஒரு பழுத்த தக்காளியும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் வதங்கட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சிடலாம். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூடவே நாலஞ்சு முந்திரி பருப்பு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம சிக்கன் வேக வச்சுருந்தோம்ல, அதையும் அந்த தண்ணியோட அப்படியே உள்ளாடி சேர்த்துக்கோங்க. தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம். சிக்கன் மசாலா ஒரு பாதி பாக்கெட் சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம தேங்காய் முந்திரியெல்லாம் அரைச்சி சேர்க்கனால கொஞ்சம் நேரத்துலேயே கெட்டி ஆயிரும். அது லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அது அப்படியே மூடி போட்டுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.